Hello viewers, welcome to my channel. வாங்க இப்போ சுவையான தாபா ஸ்டைலில் மஷ்ரூம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது சப்பாத்தி, ரொட்டி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பிரியாணிக்கும் கூட தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ மீடியம் சைஸில் மூணு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. அதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுட்டு நம்ம இதை வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வர மாதிரி வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. பாதி வதங்கி இருக்குது. இந்த டைமில் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலை இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், இல்லைன்னா ரொம்ப வாசனை போக்கலாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தக்காளி எடுத்துருக்கு நான். இந்த மஷ்ரூம் கிரேவி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். தக்காளி வரங்க நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கிட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இது கூட என்னென்ன மசாலா சேர்த்து அரைக்கணுமோ இப்போ அதெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு ஏழு எட்டு முந்திரி நான் எடுத்துருக்குறேங்க. ஒரு ஆறு டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்துருக்குறேங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கலர் கலர் கொடுக்குறக்காக நம்ம இதை எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து மட்டன் மசாலா வரும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் வச்சுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை வந்து நம்ம சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. மஷ்ரூம் வந்து சீக்கிரமாகவே குக் ஆயிரும். நம்ம வந்து கிரேவியில் வந்து ஒரு வதக்கு வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கிரேவி கூட நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டு நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவை நம்ம தாளித்து விடுறதுக்காக இதை எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சம் பட்டை சோம்பு சேர்த்துட்டு நம்ம தாளிச்சுக்கலாங்க. இதைய நான் லைட்டாக தான் சேர்க்குறேன், நீங்கள் உங்களுக்கு வேணால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை நம்ம இதை கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜாரை கழுவி நம்ம லைட்டாக அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு லிட்டை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இதை வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற மஷ்ரூமே இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இதுக்கப்புறமா இந்த ம மஷ்ரூம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆனால் போதுங்க. சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நேரம் மஷ்ரூம் வெந்துச்சுன்னா அது வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் ஆப்ஷனல் தான், நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்குறேன். இப்போ லிட்டை போட்டு திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இதை குக் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா குக்காகி வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு குக் ஆகணுங்க. இப்போ வந்து மல்லித்தழை தூவி நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள்.